எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்து, தலை தோனி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடுவாரா, ரீட்டைன் ஸ்லாட் எப்படி இருக்கும், எல்லோரும் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு பதில் வந்து விட கிடச்சிச்சின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அஃபிஷியலாக விட்டாங்க. சிக்ஸ் ரீட்டைன் அது எப்படி இருக்குன்னு தெரில, அது போக போக அப்டேட் வந்துடும். இன்னும் பிசிஐ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக ஒரு நியூஸ் ஒன்று வெளியிடல. பிசிஐ விட்டுருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு கண்டிப்பாக ஒரு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சொல்லிருக்கலாம். கிரிக்கெட் வந்து சும்மா சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களும் அதில் இருக்கிறவங்க தான். கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டாக இது வரைக்கும் அவங்க சொன்னதில் கரெக்டாக இருந்துக்குது. எனக்கு தெரிஞ்சு மாற்றத்துக்கு வேறு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு தலை தோனி கண்டிப்பாக ஆடுவார். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ பல டீமுக்கு இது வந்து கரெக்டாக ஒரு ஒரு டீமுக்கு செட் ஆகல. இப்போ நம்ம வந்து காவியா மாறன் எஸ்ஆர்எஸ் டீம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்லாட் தான் அதிகம் அதில். அதனால் அவங்க வந்து ஆறு ஸ்லாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாரின் ஸ்லாட்டாக கொடுங்க அப்படின்னு நம்ம பி சைடு கோரி கே கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நினச்சா நடக்காது. ஏன்னா இந்தியன் டீமில் ஆடுறது வந்து இந்தியன் பிளேயர் தான் அதிகமாக வச்சுக்க சொல்லுவாங்களே தவிர ஃபாரின் ஸ்லாட் அந்த அளவுக்கு வச்சுக்க சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு இருக்கலாம். அதுக்கு மேலெலாம் கொடுத்தா மற்ற டீமுக்கு அது பிரோஜனம் இல்லாமல் போய்டும். இப்போ அவங்க டீமில் என்ன டிராவிஸ் ஹெட்டு, நம்ம பேட் கமின்ஸு, இந்த மாதிரி போன்ற பிளேயர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால கிளாஸ் என்ன, அதனால் அவங்க அதிகம் ஸ்லாட்டு கேட்குறாங்க. ஏன்னா அதே ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா ஆக்ஷனை வெளியே விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், திருப்பி பேட் கமின்ஸை வெளியே விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. ஒரு ஆக்ஷன் வரும் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு எக்ஸாக்டாக டிசம்பர் மாதம் வந்துருங்க. ஏன்னா டிசம்பர் தான் இது வரைக்கும் நடத்திக்கிறாங்க ஆக்ஷன் மெகா ஆக்ஷன் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு டிசம்பரில் நடந்துடும், அது ஜனவரிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஆனால் ஏன்னா அந்த வருஷம் வந்து டபிள்யூபிஎல் நடக்குது, இதனால முன்னாடியே முடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு புது பிளேயராக சிஎஸ்கே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கட்டமைப்பார் நம்ம ருத்ராஜ்னு நினைக்கிறேன். எல்லாமே பத்திரனா வந்து ஒரு பயங்கரமான ஒரு பவுலரு. அவர் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பத்தி.